ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். குரூப் 2 அண்ட் குரூப் 4 எக்ஸாமுக்கான பேட்ச் பற்றின இன்ஃபர்மேஷன் ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுல பேமெண்ட் பண்ணுறதுல நிறைய பேருக்கு வந்து இஷ்யூவாக இருக்குது, பேமெண்ட் பண்ண முடியல, டிக்ளைன் ஆகுது, பேமெண்ட் ஃபெயிலிட் ஆகுது அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு சொல்யூஷனுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. டிஸ்கிரிப்ஷனில் பேமெண்ட் லிங்க்னு ஒரு லிங்க் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம வெப்சைட்டில் அந்த கோர்ஸில் வந்து உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆயிரும். ஸோ அதில் அந்த கோர்ஸை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். கீழே வந்து பை now அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டும். ஸோ அந்த பை now அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து நார்மலாக ஜிபே, ஃபோன்பே இல்லை ஏடிஎம் கார்டு இல்லை நீங்கள் எதை யூஸ் பண்ணி எந்த பேமெண்ட் ஆப்ஷனை வந்து யூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதில் பேமெண்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் டெலிகிராமுக்கு அனுப்பிட்டு கூட நீங்கள் நார்மலாக எப்பயும் போல் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த பேங்க் சர்வர் இஷ்யூனால தான் வந்து நிறைய பேருக்கு வந்து ட்ரை பண்ணும்போது வந்து அந்த ஃபெயிலியர் ஆகிறது இதெல்லாம் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த பேமெண்ட் கேட்வே லிங்க் இருக்கு இல்லையா, பேமெண்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் இருக்குது. அந்த லிங்க் மூலியமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணும்போது அந்த ப்ராப்ளம் எதுவுமே வராது. ஸோ நார்மலாக வந்து இதாகும். ஸோ இதுக்கும் வந்து அதே ஃபீஸ் தான் உங்களுக்கு வந்து காட்டும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து இந்த பேட்சினுடைய ஃபீஸ் அப்படிங்கிறது வந்து 1200 ருபீஸு. ஸோ இதுக்கு வந்து ஒரு 2 டேஸ் மட்டும் நம்ம ஆஃபர் கொடுத்துருந்தோம். ஸோ நேற்று இன்னைக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்க வந்து 1000 ருபீஸ் பேமெண்ட் பண்ணியே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஆஃபர் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அந்த ஆஃபர் வந்து இன்னைக்குள்ளே வந்து முடிய போகுது, சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த பேமெண்ட் லிங்க்லையுமே வந்து இன்னைக்கு நைட் வரைக்கும், இன்னைக்கு நைட் 12 மணி வரைக்கும் தான் அந்த 1000 ருபீஸ் அப்படிங்கிறது ஆக்டிவ்ல இருக்கும். ஸோ நாளையிலேருந்து அது வந்து 1200 வந்து மாறிடும். ஸோ அதனால் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்னைக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நாளைக்கு ஜாயின் பண்ணலாம். ஆனால் நாளைக்கு 1200 பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான கடைசி நாள் வந்து எப்போ அப்படின்னா வந்து இந்த பேட்ச் வந்து நமக்கு ஜனவரி 1ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜனவரி 1ஆம் தேதி தான் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான கடைசி நாள், சரிங்களா? ஸோ யார் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் அந்த ஜனவரி 1ஆம் தேதிக்குள்ளே தான் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே ஜாயின் பண்ண முடியாது. ஏன்னா பேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணால் தான் உங்களால் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும். கண்டிப்பாக நம்ம ஜனவரி 1ஆம் தேதிக்கு மேலே வந்தீங்க அப்படின்னா ஜாயின் பண்ண முடியாது. ஸோ ஜனவரி 1ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ லேட்டாக பார்த்தீங்க அப்படின்னாலும் ஜனவரி 1க்குள்ளே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ மற்றபடி இந்த ஆஃபரை யூஸ் பண்ண, இந்த 1000 ருபீஸ் ஆஃபரை யூஸ் பண்ணணும்னா இன்னைக்குள்ளே பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை ஜனவரி 1க்குள்ளே ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா 1200 பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த ஒரு இன்டிமேஷனுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. டிஸ்கிரிப்ஷனில் பேமெண்ட் லிங்க் இருக்குது. இல்லை ஜிபே, ஃபோன்பே மூலியமாக நீங்கள் நார்மலாக வந்து பண்ணுற மாதிரி நம்பர் யூஸ் பண்ணி பண்ணுறதுனாலும் அதுக்கான நம்பரும் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் வேணால் ட்ரை பண்ணுறதுனா ட்ரை பண்ணி பாருங்கள். சில இல்லை உங்களுக்கு டிக்ளைன் ஆகுதுன்னா நீங்கள் அந்த பேமெண்ட் லிங்க் மூலியமாக பண்ணீங்க அப்படின்னா எல்லாருக்குமே நார்மலாக வந்து உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து பண்ணிட முடியும், சரிங்களா? ஸோ அவ்வளோதான். யாருக்காவது தெரிஞ்சுக்கணும், இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டீட்டெயில்டு வீடியோக்கான லிங்க் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்த பேட்சை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம வந்து தெளிவாக அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். ஸோ அதை பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.